இந்திய அணி இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் தோல்வியடைந்த நிலையில் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் களமிறங்கி இருக்கிறது. இந்திய அணியில் முக்கிய மாற்றமாக ஓய்வில் இருக்கும் கே எல் ராகுல் மற்றும் ரவீந்திர ஜடேஜாவுக்கு பதில் ரஜித் பட்டிதார் மற்றும் குல்தீப் யாதவ் தேர்வு செய்யப்பட்டனர். அத்துடன் வேகப்பந்து வீச்சாளர் முகமது சிராஜை தொடரில் இருந்து நீக்கிவிட்டு முகேஷ் குமாருக்கு இரண்டாவது டெஸ்டில் களமிறக்கும் வாய்ப்பு அளிக்கப்பட்டது. இங்கிலாந்து அணியை வெறும் ஒரு வேகப்பந்து வீச்சாளர் போதும் என முடிவு செய்து முதல் போட்டியிலும் இரண்டாவது போட்டியிலும் ஒரு வேகப்பந்து வீச்சாளர் மற்றும் நான்கு சுழற்பந்து வீச்சாளர்கள் களமிறக்கியுள்ள நிலையில் இந்திய அணி முதல் டெஸ்டில் இரண்டாவது வேகப்பந்து வீச்சாளரால் எந்த பயனும் இல்லை என தெரிந்தும் பும்ராவுடன் இரண்டாவது வேகப்பந்து வீச்சாளராக முகேஷ் குமாரை அணியில் சேர்த்தது. போட்டி துவங்கும் போதே அணி தேர்வு சரியில்லை என விமர்சனம் செய்தார் முன்னாள் பயிற்சியாளர் ரவி சாஸ்திரி. முகேஷ் குமாரால் உங்களுக்கு என்ன பயன் கிடைக்கப் போகிறது? அவருக்கு பதிலாக சுழற்பந்து வீச்சாளர் வாஷிங்டன் சுந்தரை அணியில் சேர்த்திருந்தால் பேட்டிங்கிலும் சில ஓவர்களிலும் பந்து வீசியிருப்பார் என்று கூறியிருக்கிறார். ரவி சாஸ்திரி கூறியது போலவே முகேஷ்குமார் ஏழு ஓவர்கள் வீசி நாற்பத்தி நாலு ரன்கள் விட்டுக் கொடுத்துள்ளார். ஒரு விக்கெட் கூட வீழ்த்தவில்லை. அவரால் அணிக்கு எந்த பயனும் ஏற்படவில்லை. இதன் மூலம் கேப்டன் ரோஹித் சர்மாவின் தவறான அணித்தேர்வு குறித்து ரவி சாஸ்திரி சரியாக கூறியிருக்கிறார். மேலும் அவர் மூன்றாவது டெஸ்ட் போட்டியிலாவது ரோஹித் சர்மா ஒரு வேகப்பந்து வீச்சாளரை அணியில் களமிறக்குவாரா என்ற கேள்வி எழுப்பியுள்ளார்.